தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கியது சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ஆகியவைதான் என குற்றம் சாட்டியுள்ள விருதுநகர் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர், தவெகவுக்கு விசில் சின்னம் வழங்கப்பட்டதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
தொடர்ந்து மோடி பிரதமர் மோடி தொடர்ந்து தமிழகத்திற்கு வருவது என்பது, தேர்தல் வந்தா மோடி வருவார், தேர்தல் வந்துச்சுனாவே மோடி வந்துடுவார். இப்போ மோடி வர்றாருன்னு சொன்ன உடனே நம்மளுக்கு தெரியணும் தேர்தல் வந்துருச்சு. அவரை பொறுத்த மட்டும் தொடர்ந்து தமிழகத்திற்கு துரோகம் விளைவிப்பதும், தமிழகத்தை மாற்றான் தாய் மனப்பான்மை போல நடத்தி தொடர்ந்து தமிழர்களை துன்புறுத்துவது தான் மோடியினுடைய வேலையாக இருக்கிறது. இப்பொழுது அவர்களுடைய கூட்டணி கட்சியில ஒவ்வொரு கட்சியா அன்னைக்கு ஏழாம் தேதி அமித்ஷா வந்துட்டு போனதுல இருந்து இடியும் சிபிஐயும் இன்கம் டாக்ஸும் கடுமையா வேலை பார்த்து, கடுமையான இரவு பகல் பாராமல் அவர்கள் பார்த்து பதிமூணு நாட்களுக்குள்ள எல்லா கட்சியும் வரிசையாக கொண்டாந்து நிப்பாட்டாங்க. இந்த பெருமை, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, இது எல்லாத்தையும் அந்த ஒரே மேடையில கொண்டு வந்து உட்கார வச்ச பெருமைங்கிறது சிபிஐ டைரக்டருக்கும் இடி டைரக்டருக்கும் இன்கம் டாக்ஸ் கமிஷனருக்கும் தான் சேரும். தேர்தல் ஆணையம் எந்த ஒரு ரெஜிஸ்டர் கட்சியா இருந்தாலும் சின்னம் கொடுக்கறது வாடிக்கை. இந்த சின்னங்கள் பல சின்னங்கள் பல பேருக்கும் பல தடவை சின்னம் வந்திருக்கு. டார்ச் லைட் போன தடவை டார்ச் லைட் வந்துச்சு, இந்த தடவை டார்ச் லைட் இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதுதான் முக்கியமே ஒழிய நான் ஏத்துக்கிறது ஏத்துக்கிறதும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது.